அவர்களுடைய நெற்றியில் ஆ தி என்று சூடு வைக்கப்பட்டனர். அதாவது ஆடு திருடன். ஒரு சகோதரன் அயல்நாட்டிற்கு ஓடிவிட்டான். அங்கே போய் புதிய வாழ்க்கை வாழ நினைத்தான். ஆனால் அங்கேயும் ஜனங்கள் அவனிடம், உன் நெற்றியில் பொறிக்கப்பட்டு இருக்கிறது இந்த ஆ தி, இதனுடைய பொருள் என்ன என்று அவனை கேட்டு நச்சரித்தார்கள். இவைகளையெல்லாம் பொறுத்துக் கொள்ள முடியாத அவன் மனமுடைந்து தற்கொலை செய்து கொண்டான். அடுத்த சகோதரன் வேறொரு பாதையில் சென்றான். அதாவது அவன் தனக்குள், ஆடு திருடிய பழியிலிருந்து நான் தப்பித்துக் கொள்ள முடியாது, ஆனால் இதே ஊரில் தங்கியிருந்து மக்களினுடைய அன்பையும் மரியாதையும் பெற்று வாழ்வேன் என்று தீர்மானம் செய்தான். ஆண்டுகள் பல உருண்டோடின. அவன் நேர்மைக்கு பெயர் பெற்றான். அவன் நெற்றியில் இருந்த எழுத்துக்களை மக்கள் மறந்து போனார்கள். ஆனால் அந்த ஊருக்கு புதிய வயதான ஒருவர் வந்தார். அவர் அந்த ஊரில் உள்ள ஒருவரிடம் இந்த எழுத்துக்களை பற்றி கேட்டார். ஊரில் உள்ள அந்த பிரமுகர், பல ஆண்டுகளுக்கு முன் நடந்த ஏதோ சம்பவத்தை அது குறிக்கிறது, ஆனால் அதனுடைய விவரங்களை நாங்கள் மறந்துவிட்டோம். ஆனால் ஆதி என்பதற்கு ஆண்டவரின் திருப்பாதத்தில் என்பதுதான் சுருக்கம் என்று எண்ணுகிறேன் என்று கூறினார். ஆம், நீங்கள் தவறு செய்திருக்கலாம். அது உங்கள் உள்ளத்தை உறுத்திக் கொண்டே இருக்கும். அதை மாற்ற நீங்கள் மனம் திரும்பி தவறுகளுக்காக கடவுளிடம் மன்னிப்பு பெற்றால்தான் உங்கள் அன்பான நடவடிக்கைகளினால் உங்களுடைய நல்ல பெயரை நீங்கள் திரும்ப பெற்றுக்கொள்ள முடியும். நேர்மையான மனிதன் தான் செய்த தவறுகளுக்காக வருந்தி அவற்றை விட்டுவிடுகிறான். தக்கன செய்வதையே ஞானியின் உள்ளம் நாடும், தகாதன செய்வதையே மூடனின் உள்ளம் நாடும் என்று பரிசுத்த வேதமும் நமக்கு கற்றுத்தருகிறதல்லவா?